வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காரைக்காலில் உள்ள தேசிய தொழில்நுட்பக் கழகத்தின் 11வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. NIT வளாகத்தில் உள்ள கீரா அரங்கில் நடந்த விழாவில் புதுச்சேரி கவர்னர் கைலாஷ்நாதன் 230 இளங்கலை மற்றும் முதுகலை முடித்த மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். விழாவில் கவர்னர் பேசுகையில், நவீன இந்தியா பொறியாளர்களின் பங்களிப்பால் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக பெருமைப்பட கூறினார். விழாவில் அமைச்சர் திருமுருகன், திருச்சி தேசிய தொழில்நுட்பக் கழக இயக்குநர் அகிலா, காரைக்கால் கலெக்டர் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
The Government of India prioritizes higher education and skilled education for the youth. In the current financial year, the Government of India has allocated more than 47,000 crores for higher education, which is an increase of 8% from the last year. I'm happy to note that NITs have been allocated 5,000 crores in this budget. This demonstrates the crucial role the NITs play in nation building and is recognition by the Government of India. Educational institutions act as crucibles where ideas are nourished, molded, skills are honed, and sense of national responsibility is instilled. In the spirit of this notion, Honorable Prime Minister Shri Narendra Modi launched the Viksit Bharat at 2047. Karaikal does have a solid waste management system, it is scientifically based, but there is a need for improvement and cost cutting. You have to apply your mind as research scholars to find out how to modernize the solid waste management system of Karaikal. Karaikal Port is another area of great potential, and I foresee a great future in a port-based industrial development to uplift the Karaikal economy. I request research papers to be made on this. This will be your contribution to this town, and the people will remember your contribution in future years, though you're going to stay here only for 4 years, but that will be a future contribution.
கொடைக்கானலில் முதல் சீசன் முடிந்து இரண்டாம் சீசன் தற்போது நடக்கிறது. அக்டோபர் மாதம் இறுதி வரை இரண்டாம் சீசன் இருக்கும். தற்போது கொடைக்கானல் பகுதியில் வைல்டு செர்ரி மலர்கள் மற்றும் ஃபைன் சிட்டியா மலர்கள் போன்றவை நகரை அலங்கரித்து வருகின்றன. ஃபைன் சிட்டியா என்ற தாவரம் பச்சை நிறத்திலிருந்து சிவப்பு வண்ணத்திற்கு மாறி பூக்கள் போன்ற தோற்றமளித்து அழகு தருகின்றன. கொடைக்கானலில் பல இடங்களில் பூத்துக் குலுங்கும் இந்த வண்ண மலர்கள் டூரிஸ்டுகளை மிகவும் கவர்ந்துள்ளது. கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகள் இந்த மலர்களின் நடுவில் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர். தமிழகத்தில் 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தமிழக அரசு இதுவரை பணி வழங்கவில்லை. தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு அரசு பணி வழங்க கோரி மாவட்டந்தோறும் போராட்டம் நடக்கிறது.
திருச்சி கலெக்டர் அலுவலகம் அருகே ஆசிரியர் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களின் சங்கம் சார்பில் அரசு வேலை கேட்டு போராட்டம் இன்று நடந்தது. பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் 400க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் பங்கேற்றனர். தேர்தல் நேரத்தில் அரசு வாக்குறுதி கொடுத்ததோடு சரி, ஆட்சிக்கு வந்தால் அனைத்தையும் அரசு மறந்துவிடுகிறது. தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் உடனே பணியாணை வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர்.
2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏறக்குறைய 11 ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். ஏற்கனவே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் மீண்டும் இன்னொரு தேர்வு அப்படின்ற நடைமுறை இந்தியாவிலே இல்லை. இந்த இன்னொரு தேர்வு எழுத வேண்டும் என்ற அரசாணை 149 அநியாய அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை, இருள் சூழ்ந்த அரசாணை, அரக்குத்தனமான அரசாணை அப்படின்னு வர்ணித்த நம்மளுடைய மாண்புமிகு தளபதியார் அவர்களுடைய ஆட்சி காலத்துல இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத இந்த அரசாணை இன்னும் இருக்கிறது அவருக்கு தெரியவில்லை. அதுவும் குறிப்பாக இந்த மாவட்டத்தில், அதுவும் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை 60க்கு மேற்பட்ட முறை சந்தித்தும் எங்களுக்கு தீர்வு எட்டப்படவில்லை. எனவே அரசாணை 149 உடனடியாக ரத்து செய்துவிட்டு தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றதுதான் இந்த மலைக்கோட்டை மாநகரில் நின்றக்கூடிய மண்டல வாரியான போராட்டத்தில் நாங்கள் வலியுறுத்துகிறோம். வெற்றிக்கு பக்கத்தில் நின்றவர்கள் இப்போ நாங்கள் துக்கத்தில் தூரம் நிற்கிறோம். வாக்களித்த, அதாவது வாக்குறுதியை நிறைவேற்று, இல்லையேன் உனக்கு வாக்களித்த எங்களை நாடு கடத்து, அதுதான் எங்களுடைய நிலையா இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தொடர்ந்து போராடி இந்த ஆட்சி அமையணும் அப்படின்றதுக்காக நீண்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் திராவிட கழகம் வரை ஆளவிட்ட எங்களை வாழவிட மாற்றார் அப்படின்றதுதான் எங்களுடைய வேதனையாக இருக்கிறது. தொடர்ந்து இதுவரை 10க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த இன்னொரு நியமன தேர்வு அப்படின்ற அந்த கொடூர தேர்வுக்கு எதிராக தற்கொலை செய்து கொண்டார்கள். நீட்டு நீட்டுன்றாங்க. நீட்டு என்ற தேர்வு, அந்த தேர்வை எழுதாம எதிர்கொள்ள முடியாம செத்து போனவனை விட டெட்டு தேர்வுல தேர்ச்சி பெற்று செத்து போனவர்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகம். அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி இந்த 2013 நலச்சங்கத்திற்கும் 2013 தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கும் உடனடியாக இந்த இருள் சூழ்ந்த 149 அரசாணையை ரத்து செய்துவிட வேண்டும் அப்படின்றதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சியில் 350க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 2 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களின் ஒரு பகுதியினர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை கைவிட செய்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வழங்கப்படாமல் உள்ள சம்பளத்தை வழங்க வலியுறுத்தினர்.
மீட்டிங் வச்சாங்களா? யாரு எங்களுக்கு யாரு அம்மா அப்பா? நாங்க யாருக்கிட்ட போய் உரிமையா எங்களுக்கு சம்பளம் போடணும்னு கேட்க முடியும்? எங்க மேனேஜர் அங்க இருக்கிறாங்க, போய் பேசுறோம் கொள்றோம். இப்ப யாருன்னு தெரியாத தலைகீழ வேலை வாங்குறீங்க. நாங்க எப்படி பேசுறது? எங்க சம்பளம் எப்படி வரும்? நாங்க யார் ஆளு காட்டி நாங்க யாருக்கு கேக்குறோம்? அவ்வளவுதான்.
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் இருந்து கல்லுப்பட்டி செல்லும் அரசு பஸ் வேடசந்தூர் பஸ் நிலையத்திற்குள் இன்று காலை வந்தது. பேருந்திற்குள் 50க்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். அப்போது திடீரென பஸ்ஸின் பின்பக்க படிக்கட்டு உடைந்து விழுந்தது. பஸ்ஸில் பயணம் செய்த மக்கள் மற்றும் மாணவிகள் அச்சத்தில் கூச்சலிட்டனர். பஸ் டிரைவரும் கண்டக்டரும் பயணிகளை இறக்கிவிட்டு பஸ்ஸை டெப்போவிற்கு எடுத்து சென்றனர்.
அப்படின்னாலும் நல்ல பஸ் விடுங்க சார். ஏப்பா ஏறினவங்களா இறங்குனீங்க, என்னாச்சு? எதுக்காம்மா? நீங்களா எங்கே எந்த ஊருக்கு போகணும்?
கடலூர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் மேயர் சுந்தரி ராஜா இன்று ஆய்வு மேற்கொண்டார். வகுப்பறைகள் குப்பை கூளமாக கிடந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தார். வகுப்பறைக்குள் தானே சென்று துடைப்பத்தை எடுத்து தானே சுத்தம் செய்தார். வகுப்பறையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார்.
அறிவிப்பு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை சார்பாக நம்ம sub collector, Pondicherry sub collector வந்திருக்கிறாங்க.
புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, கனகசெட்டிக்குளம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் 1500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் கடலோர பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைக்க நெடுங்காலமாக கோரிக்கை வைத்து வந்தனர். மீனவர்களின் கோரிக்கைக்கு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. தூண்டில் முள் வளைவு அமைக்க இதுவரை 4 முறை பூமி பூஜை நடத்தியும் வேலை நடக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த மீனவ கிராம மக்கள் கடற்கரை சாலையில் இன்று மறியலில் ஈடுபட்டனர். போராட்டத்தால் புதுச்சேரியில் இருந்து சென்னை செல்லும் பஸ்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கியது. மறியலில் ஈடுபட்ட மீனவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அப்போது மீனவர்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சமாதான பேச்சுவார்த்தை ஏற்க மறுத்து தூண்டில் முள் வளைவு அமைக்கும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என மீனவர்கள் மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட துணை கலெக்டர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன், தாசில்தார் ராஜேஷ் கண்ணா ஆகியோர் மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். வரும் 27ஆம் தேதிக்குள் டெண்டர் பணிகளை துவங்க உள்ளதாகவும், யாரும் டெண்டர் எடுக்காத பட்சத்தில் பொதுப்பணித்துறை மூலம் 30ஆம் தேதி முதல் பணிகள் நடக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனையடுத்து மீனவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
16ஆம் தேதி வரைக்கும் டேட்டு போட்டு ஒரு டெண்டர் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அந்த டெண்டருக்கு யாருமே ஆள் முன் வரல. அதனால 16ஆம் தேதிங்கிறத 27 வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்கள் அனைத்தும் எடுத்துக்கிட்டு PWD வந்துட்டு இருக்கிறார். சரிங்களா? உங்களுடைய கோரிக்கையை வந்து கவர்மெண்ட் ஏத்துக்கிட்டு பிஷரிஸ் வந்து அவங்க டைரக்டா டெண்டர் கால்ஃபர் பண்ண முடியாது. அதனால அந்த வேலையை PWD கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. PWDயும் பேப்பர் வரைக்கும் நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டாங்க. உங்க எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், அது ஒளிவு மறைவு கிடையாது. 16 வரைக்கும் போட்டிருந்தாங்க. 16/9 என்கிட்ட கூட அந்த டீடைல்ஸ் இருக்கு, வேணா ஷேர் பண்றேன். 16/9 வரைக்கும். ஆனா யாருமே முன் வரல டெண்டர் எடுக்க. அதனால இப்ப 27.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ளது புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பிச்சாவரம். இங்கு சுற்றுலா வரும் பயணிகள் பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பைகளை பிச்சாவரம் சதுப்பு காடுகளில் விட்டு செல்கின்றனர். இதனால் தாவரங்கள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறது. தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பிச்சாவரம் காடுகளில் இன்று தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. கிள்ளை பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழக கடல்வாழ் உயிரியல் கல்லூரி மாணவர்கள் இணைந்து தூய்மை பணியில் ஈடுபட்டனர். சதுப்பு நில காடுகளில் கிடந்த பிளாஸ்டிக் பாட்டில்கள், பிளாஸ்டிக் பைகள் மற்றும் கண்ணாடி பாட்டில்களை அகற்றினர். இந்நிகழ்ச்சியில் சிதம்பரம் சப் கலெக்டர், கூடுதல் கலெக்டர், பிச்சாவர சுற்றுலா மைய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்றனர். விழுப்புரம் அருகே உள்ள கெங்கரம்பாளையம் கிராமத்தில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் பாமாயில் எண்ணெய் பனை நடவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விழுப்புரம் கலெக்டர் பழனி மற்றும் MLA Lakshmanan கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு கொய்யா, சப்போட்டா, பாமாயில் மரங்கள் மற்றும் செடிகளுக்கு இயற்கை உரம் மற்றும் மருந்துகளை வழங்கினர்.